ரயில்வே கேட்டை மூட மறந்ததால் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து நிகழ்ந்தது பற்றி கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா தன்னிடம் கூறியதாக ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் மாஸ்டர் வாக்குமூலம் அளித்துள்ளார். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் 3 மாணவர்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பாக கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா கைது செய்யப்பட்ட நிலையில் 3 பேர் கொண்ட விசாரணை குழுவை ரயில்வே அமைத்தது. கைதான பங்கஜ் சர்மாவிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது தான் கேட்டை மூட மறந்ததை அவர் ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் மாஸ்டர் விமலிடம் ரயில்வே காவல்துறை கண்காணிப்பாளர் சக்கரவர்த்தி தலைமையிலான குழு விசாரணை நடத்தினர். அப்போது நேற்று காலை 7:10 மணி அளவில் கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவை தொடர்பு கொண்டு ரயில் வருவது குறித்து தான் கூறியதாக தெரிவித்துள்ளார். பின்னர் 7:30 மணிக்கு பங்கஜ் சர்மாவை தொடர்பு கொண்டபோது கேட் போட மறந்துவிட்டதாகவும் பள்ளி வேன் மீது ரயில் மோதியது குறித்து தன்னிடம் அவர் தெரிவித்ததாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார். பங்கஜ் சர்மா உட்பட 12 பேரிடம் விசாரணை நடத்த ரயில்வே குழு முடிவு செய்து சமன் அனுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ரயில் மோதியதில் உயிரிழந்த தொண்டமானத்தம் கிராமத்தைச் சேர்ந்த நிமிலேஷின் உடல் கூராய்விற்கு பிறகு அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நிமிலேஷின் உடலைக் கண்டு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கதறி எழுந்தனர். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிமிலேஷின் சகோதரர் விஸ்வேஷ் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். புதுச்சேரி மாநில அந்தஸ்து குறித்து விவாதிக்க உடனே சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என என்ஆர் காங்கிரஸ் தரப்பில் கடிதம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் இளமமுதன் இணைந்திருக்கிறார். இளமமுதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
புதுச்சேரியில் முதலமைச்சருக்கும் துணைநிலை ஆளுநருக்கான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியது. முதலமைச்சர் எதற்காக இந்த பதவியில் இருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியதாகவும் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்வார் என்றும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை புதுச்சேரியில் நிலவியது. இதற்கு முக்கிய காரணம் சுகாதாரத்துறையோட இயக்குநராக செவ்வேல் என்பவர் நியமிக்கப்பட்டார். ஆனால் முதலமைச்சர் வேறொரு பெயரை பரிந்துரை செய்த பொழுது துணை ஆளுநர் நேரடியாக செவ்வேலை நியமித்திருக்கிறார். இதுதான் காரணமாக இருந்தது. இதன் அடிப்படையில் தான் நேற்று முதல் இன்று வரை புதுச்சேரியில் ஒரு அரசியல் பரபரப்பு காணப்பட்டது. இந்த நிலையில் தான் என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி அங்கிருந்து நேராக சட்டமன்றத்துக்கு வந்து சபாநாயகர் செல்வத்தை சந்தித்து கடிதம் கொடுத்தார்கள். அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சபாநாயகரிடம் கடிதம் கொடுத்தனர். அந்த கடிதத்தில் மாநில அந்தஸ்து பெற வேண்டும், அதற்காக சிறப்பு சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் புதுச்சேரியை பொறுத்தவரை யூனியன் பிரதேசம் என்பதால் அதிக அதிகாரம் பெற்றவர் ஆளுநராக இருக்கிறார், துணை ஆளுநராக இருக்கிறார். மாநில அந்தஸ்து கிடைத்தால் முதலமைச்சருக்கான முழு அதிகாரம் கிடைக்கும். அதனால் மாநில அந்தஸ்தை வலியுறுத்துகிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார்கள். புதுச்சேரி பொறுத்தவரை ஏற்கனவே 16 முறை மாநில அந்தஸ்துக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சட்டமன்றம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இப்பொழுது கூடும் சிறப்பு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நேரடியாக பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படி என்று சபாநாயகர் கூறுகிறார். இந்த தீர்மானத்தின் பிறகு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அழைத்துக் கொண்டு பிரதமரை சந்தித்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவோம் என்று சபாநாயகர் செல்வம் தற்போது தெரிவித்திருக்கிறார். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி இளவமுதன். சென்னை அண்ணா சாலையில் 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 13 தொழிற்சங்க நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொமுச, நடராஜன், CITU Soundararajan உட்பட 100க்கும் மேற்பட்டோர் அண்ணா சாலையில் உள்ள தபால் நிலையத்தில் முற்றுகையிட முயன்றனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிற்சங்கத்தினரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் அண்ணா சாலை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
பழைய ஓய்வூதிய திட்டம் இந்தியா முழுவதும் அமல்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநிலங்களுக்கு அதற்கான உதவியையும் மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டும்.
மத்திய அரசை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் தொமுச, CITU தொழிலாளர்கள் சங்கத்தினர் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் கீழ்வேளூர் ரயில் நிலையத்தில் மறியலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற மறியலால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கோவை BSNL அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். மேற்கு வங்கத்தில் தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பாதுகாப்புக்காக தலைக்கவசம் அணிந்தபடி வாகனத்தை இயக்கினர். மேலும் அம்மாநில தலைநகர் கொல்கத்தாவில் டயர்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதேபோன்று கேரளாவில் தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டத்தால் முக்கிய சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. பெருவாரியான கடைகளும் அடைக்கப்பட்டிருந்தன. ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வரில் தேசிய நெடுஞ்சாலையை மறித்து தொழிற்சங்கத்தினர் போராட்டம் நடத்தினர். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் மத்திய அரசு அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொழிற்சங்கத்தினர் போராடினர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள இந்தியாவின் நயகரா என அழைக்கப்படும் சித்ரகூட் அருவி ஆர்ப்பரித்து கொட்டும் காட்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. அந்த ரம்மியமான காட்சிகளை பார்க்கலாம்.
வேறு இந்த டீப் இருக்கு ஒரு
இருக்கணும். தண்ணி பார்க்காம விட்டா அவ்வளோதான்.
150 ஸ்லோ ஸ்பீடில் போய் அடிக்கும்.
அண்மை செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். திருப்பூரில் கேஸ் சிலிண்டர்கள் வெடித்ததில் 42 வீடுகள் தரைமட்டமாகி இருக்கின்றன. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். திருப்பூர் எம்ஜிஆர் நகர் பகுதியில் சிலிண்டர்கள் வெடித்ததில் 42 வீடுகள் தரைமட்டமாகியுள்ளன.
ஜூம் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் பாலாஜி பாஸ்கர் இணைந்திருக்கிறார். பாலாஜி பாஸ்கர், என்ன இந்த விபத்து எப்படி நடந்தது?
அதாவது திருப்பூர் கல்லூரி சாலை சிக்கண்ணா அரசு கல்லூரி கலைக்கல்லூரி எதிரே இருக்கக்கூடியது எம்ஜிஆர் நகர். இந்த பகுதியில் சாராதேவி என்பவருக்கு சொந்தமான இடமானது உள்ளது. இதில் தகரக்கோட்டைகள் போன்று சிறு சிறு வீடுகளாக அமைத்து 42 தகர கொட்டகைகள் அமைத்து வாடகைக்கு விட்டுள்ளார். இதில் ஏராளமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான தொழிலாளர்கள் இங்கு தங்கி தொடர்ந்து பணி நிறுவனங்களில் பணியாற்றி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இன்று தொழிலாளர்கள் அனைவரும் பணிக்கு சென்றிருந்த சூழ்நிலையில் மதியம் திடீரென அடுத்தடுத்து சிலிண்டர்கள் வெடிக்க துவங்கியது. ஒவ்வொரு வீடுகளிலும் இருந்த சிலிண்டர்கள் தொடர்ந்து வெடிக்க துவங்கியது. சுமார் 4 சிலிண்டர்கள் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் அந்த பகுதியில் இருந்த 42 தகரக்கொட்டைகளும் முற்றிலுமாக தரைமட்டமாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து தற்பொழுது திருப்பூர் வடக்கு காவல்துறையினர் மற்றும் அனுப்பர்பாளையம் 15 வேலம்பாளையம் காவல்துறையினர் தற்பொழுது இந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணிகளை துவங்கி இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது திருப்பூர் வடக்கு தீயணைப்பு துறையினரும் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் பொதுமக்களும் அவர்களது உடைமைகளை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து தண்ணீரை பீச்சி அடித்து தண்ணீரை தெளித்தும் இங்கு இருக்கக்கூடிய தங்களது உடைமைகளை பாதுகாப்பதற்காக அந்த பகுதியில் அங்குமிங்கும் அலைமோதி கொண்டிருக்கின்றனர். மேலும் இந்த வெடிச்சத்தமானது சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவு அளவிற்கு கேட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஏராளமான மக்கள் இங்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் 42 வீடுகள் தரைமட்டமாகி இருக்கக்கூடிய இந்த சம்பவமானது இந்த பகுதியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாலாஜி பாஸ்கர், வீடுகள்ல யாரேனும் இருந்திருக்கிறார்களா? மீட்பு பணிகள்ல சேத விவரம் எதுவும் தெரிய வந்திருக்கிறதா? உயிரிழப்புகள் குறித்து எதுவும் தகவல் இருக்கிறதா?
அதாவது 42 வீடுகளில் தங்கியிருந்தவர்கள் அனைவருமே பிற மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அனைவருமே.
பாலாஜி பாஸ்கர், இந்த விபத்தின் போது வீடுகளில் யாராவது இருந்திருப்பது தெரிய வந்திருக்கிறதா? காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு?
அதாவது தற்பொழுது முக்கியமாக கூறப்பட வேண்டும் என்றால் கொட்டகைக்குள் யாரும் இல்லை என்றே கூறப்படுகிறது. மேலும் தீயை அணைக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு அனல் வீசக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வரையிலும் உள்ளே யாரும் செல்ல முடியாத ஒரு நிலையை நீடித்து வருகிறது. மேலும் சிலிண்டர்களும் சிலது உள்ளே அப்படியே இருக்கக்கூடிய காரணத்தினால் அவை வெடிக்குமா என்ற ஒரு அச்சமும் தற்பொழுது நிலவி வருகிறது. இதன் காரணமாக மீட்பு